செல் காட்டி சோரோட்டக்கூடிய நிலையில் இன்றைக்கு செல்லினுடைய பயன்பாடு எவ்வளவு இன்றிமையாத ஒன்றாக மாறி போயிருக்கிறது செல்பேசியின் பயன்பாடு முன்பும் இப்பொழுதும் எப்படி இருக்கிறது என்பதை நாடகத்தின் மூலம் காட்ட வருகிறார் நம்முடைய ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் என்ன விஷயம் கரண்ட் கேத்தா என் மொபைல் ஃபோனில் சார்ஜ் இல்லை இன்னைக்கு எப்படி தான் பொழுதுபோக்கு போதே தெரியுங்க என்னடா பார்ண்டி சொல்கிறேன் ஃபோன் இல்லைன்னா பொழுதுபோகாதா இந்த காலத்து சோதனையை பார்த்தியா எங்கள் காலத்துலலாம் கரண்ட்டே இல்லாத பொழுதுபோக்கணும் என்ன சக்கா சொல்கிறீங்க கரண்ட்டே பொழுது பொழுதுபோக்குனீங்களா அது கொடுப்பவா இல்லை மொபைல் ஃபோன் இல்லாமல் எப்படி கேட்டா என்னது மொபைல் அந்த காலத்திலலாம் மொபைல் ஃபோன் இல்லாத எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன்னு காமிக்கிறீங்க வா இந்த காலத்தில் எப்படி இருக்கீங்க தெரியுமா நாங்க இந்த காலத்தில் பாத்தியா நீங்க இந்த காலத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பாத்தியா தத்தா அது மட்டும் இல்ல ஒண்ணும் சொல்றேன் கேளு அந்த காலத்துல விடுமுறை நாட்கள்ல நாங்க எல்லாம் ஒண்ணா உட்கார்ந்து சேர்ந்து சந்தோஷமா சாப்பிடுவோம் தான் ஒன்னா உட்காந்து சாப்பிடுறோம் நாங்க சாப்பிடுறதுக்கும் நீங்க சாப்பிடறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாக்கலாமா பாக்கலாம் பார்த்தா, நீங்க விளையாட்ட எப்படி சாமி விளாடுறீங்க என்ன கட்டா நாங்க விளையாட்டு

மொபைல் போன்ட்டுக்கோம் இப்ப நீங்க விளையாடிட்டு இருக்க விளையாட்டுக்கும் உள்ள வித்தியாசம் புரியுதாப்பா தாத்தா எனக்கும் ஆசையாதான் இருக்கு வெளியே போய் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா விளையாடணும் ஆனா அம்மா நான் ஸ்கூல் விட்டு வந்த உடனே கையில ஸ்நாக்ஸ் கொடுத்து கூடவே போனையும் கொடுத்து வீட்லயே உட்கார வச்சிருக்காங்க அதையும் மீறி நான் வெளியே போனா கீழே விழுந்துடுவேன் அங்க போயிடுவேன் இங்க போயிடுவேன் எதையாவது சொல்லி என்ன பயம் குறுத்தி கதவை லாக் பண்ணிடுறாங்க இது விளையாட்டு மட்டும் சம்பந்தப்பட்டது இல்லப்பா இதுல நிறைய ஆரோக்கியமான விஷயமும் இருக்கு நீங்க வெளில போய் விளையாடும் தான் உங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கும் இந்த ஃபோன் வந்ததுல இருந்து உடல் ஆரோக்கியம் மட்டுமா போச்சு ஒரு மனிதனுக்கு உண்டான மனிதாபிமானமே இல்லாத அளவுக்கு கொண்டு போய் விட்டு இருக்கு இந்த போனு மனிதாபிமானமே இல்லைன்னு எதை வச்சு தாத்தா சொல்றீங்க இதோ பாரு மனிதாபிமானத்தை தாத்தா கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க தாத்தா இந்த மொபைல் போன் உங்கள எந்த நிலமைக்கு கொண்டு வந்துட்டு இருக்கு பாத்தியா அப்படினா இந்த மொபைல் போனால எந்த யூஸ்மே இல்லன்னு சொல்றீங்களா தாத்தா போன்ல கெட்டது மட்டும் இருக்குன்னு நான் சொல்ல வரலப்பா அதுல நிறைய நல்ல விஷயமும் இருக்கு அதை நம்ம எப்படி பயன்படுத்துறோம்ங்கிறது தான் ரொம்ப முக்கியம் நீ ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து யோசிச்சு பாரு போன் மூலமா நம்ம நிறைய நல்ல விஷயங்களை படிச்சு தெரிஞ்சுக்கலாம் உனக்கே நல்லா தெரியும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனாவால பள்ளிக்கூடமே தான் நடந்துச்சு அதுதான் நல்ல விஷயம் மொபைல் போன்ன்றது ஒரு அரிய கண்டுபிடிப்பு அதை நம்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும் அதை விட்டுட்டு வாட்ஸ்அப் ட்விட்டர் பேஸ்புக் இன்ஸ்டாகிராம்னு சோஷியல் மீடியாக்குள்ள போய் நம்ம நேரத்தை வீணடிக்க கூடாது அது மட்டும் இல்லாம பப்ஜி ஃப்ரீ ஃபயர்னு மொபைல் போன்லயே கேம் விளையாடி பொழுது கழிக்க கூடாது எங்க நேரத்தை வீணடிக்கிற இந்த போனை இனிமே நான் அனாவசியமா யூஸ் பண்ண மாட்டேன் தத்தா என்ன ஃப்ரெண்ட்ஸ் எங்க தாத்தா சொன்னதை கேட்டு நான் மாறிட்டேன் நீங்களே எப்ப மாற போறீங்க சரி சரியான முறையில் பயன்படுத்துங்கள் என்று அனைவருக்கும் அறிவுரை வழங்கிய எம் பள்ளி மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள் செல்போனுக்கு முன்னாடி சமைத்ததை பங்கிட்டு சாப்பிட்டோம் செல்போன் வந்ததுக்கு பிறகு சமைத்ததை ஆர்டர் செய்து சாப்பிட்டோம்